முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடி மலரே, கண்ணிரண்டும் மயங்கிட கன்னி மயில் உறங்கிட நான் தான் பாட்டெடுப்பேன், உன்னை தாய் போல் காத்திருப்பேன். முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடி மலரே, இன்னும் பல பிறவிகள் நம்முடைய உறவுகள் வாழும் தொடர்கதைதான், உந்தன் தேசம் வளர்பிறைதான். முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடி மலரே, உன்னை பார்த்து ஆசைப்பட்டேன், அத பாட்டில் சொல்லி புட்டேன். நீயும் தோட நானும் தோட நானும் அதை குற்றமிட அட்டை போல ஒட்டி இருப்பேன். இந்த காதல் பொல்லாதது, ஒரு காவல் இல்லாதது. ஊத காத்து வஞ்சி மாது ஒத்தையில வரும்போது போர்வை போல பொத்தி அணைப்பே. ஆறேழு நாளாச்சி விழி மூடி அடி ஆத்தாடி அம்மாடி உன்னை தேடி, நீதானே மானே என் இளஞ்சோடி, உன்னை நீங்காது என்றும் என் உயிர் நாடி. நித்தம் தவித்தே நீ வரும் வரைக்கும். முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடி மலரே, புள்ளிமானு பெண்ணானதா கெண்ட மீனு கண்ணானதா, பூ முடிச்சு பொட்டு வச்சி புன்னகையில் தேன் தெளிச்சி பக்கம் ஒரு சொர்க்கம் வருதா. அடவாயா கையத்தொடு பள்ளி பாடம் கத்துக்கொடு, அவனியில் பூப்படைஞ்சி தாவணிய போட்டுக்கிட்ட சின்ன பொண்ணு ஆசை விடுதா. ஆவாரம் பூவாக விடுவேனா, ஒரு அச்சாரம் வைக்காம இருப்பேனா. தேனாரும் பாலாரும் கலந்தாச்சு, அன்பு நாளாக நாளாக வளர்ந்தாச்சு. என்ன படைச்சா நீ துணை வரத்தா.
முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடி மலரே, கண்ணிரண்டும் மயங்கிட கன்னிமயில் உறங்கிட நான் தான் பாட்டெடுப்பேன், உன்னை தாய் போல் காத்திருப்பேன். முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடி மலரே.